நான் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். அதை சேர்த்துடலாம். நான் வந்து வறுத்த ரவை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வறுக்காத ரவை எடுத்திங்கன்னா வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு ரெண்டு பிஞ்சு போல் உப்பு சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து சாஃப்டான சப்பாத்தி மாவு பதத்தில் நல்லா வந்து பிசையணும். இது நல்லா சாஃப்டான மாவாக பிசையணும். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சா போதும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து இந்த மாதிரி ஒரு தோசை தவா, நான்ஸ்டிக் தோசை தவாவில் இந்த மாதிரி அடை மாதிரி தட்டணும். இந்த மாவை ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சாதான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ மாவு நல்லா சாஃப்டானதும் இந்த மாதிரி நல்லா அடை மாதிரி தட்டணும். நல்லா தின்னாக அந்த மாதிரி இருக்கணும். நல்லா தின்னாக தட்டினதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வைக்கணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஸ்மைலி மாதிரி கொடுக்கணும். இந்த மாதிரி கொடுக்கும்போது நம்ம நெய் வந்து நல்லா உள்ளே இறங்கும், அதுக்காக தான். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுறணும். நெய் விட்டு இது நல்லா வந்து முருகலானதுக்கப்புறம் தான் நம்ம திருப்பி விடணும். சுற்றியும் கொஞ்சமாக நெய் விட்டுக்கணும். இப்போ நெய் விட்டு நல்லா வந்து கிறிஸ்பியானதுக்கப்புறம் இதை மெதுவாக திருப்பி விடணும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து எடுக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷமாவது இதை நல்லா வந்து திருப்பி போட்டு நல்லா வேக வைக்கணும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வந்து குக் ஆகணும். மீடியம் ஹீட்டில் நல்லா குக் ஆகட்டும். இது நெய்லேயே நல்லா குக் ஆனால் தான் நமக்கு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை வந்து உடச்சி விட்டுடலாம். அந்த மாதிரி உடச்சி விட்டுட்டு இதை ஒரு ரெண்டு நிமிஷம் குக் பண்ணணும். இதை நம்ம நெய்லேயே குக் பண்ணதுனால நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி உடச்சி விட்டுட்டு நல்லா வந்து வெந்ததுக்கப்புறம் எடுக்கணும். இப்போ ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் போல் ஆயிருக்கு. நல்லா குக் ஆனதுக்கப்புறம் இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா ஸ்மூத்தாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அந்தளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். நம்ம சுகர் சிரப் வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்காக நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் அரை கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும், ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. கால் கப் தண்ணி ஊற்றிட்டு இந்த சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் இதை நல்லா கொதிக்க விடணும். இதில் நான் வாசனைக்காக ஒரு அரை டீஸ்பூன் போல் ஏலக்காய் பொடி மட்டும் நான் சேர்த்துருக்கேன். இப்போ ஏலக்காய் பொடி அரை டீஸ்பூன் போல் சேர்த்துட்டு சர்க்கரை நல்லா கரையட்டும். சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம பவுட்ரு பண்ண ரவையை வந்து சேர்த்துடலாம். சேர்த்த உடனே நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இதை வந்து குக் பண்ணினோம்னா ரவை ரொம்ப சாஃப்ட் ஆயிரும். இந்த மாதிரி லைட்டாக கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிட்டு சின்ன ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுட்டு கொஞ்சமாக முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்துட்டு நான் அதோட சேர்த்துருக்கேன். இப்போ முந்திரி பருப்பு நல்லா பொன்னிறமானதும் இந்த ரவையோட சேர்த்துடலாம்.
இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா வந்து உதிர்த்து விடணும். இதை உதிர்த்து விடும்போது நல்லா வந்து நல்லா உதிரியாக வரும். இதை நல்லா உதிர்த்து விட்டுட்டு இதை ஃபேனுக்கு கீழே ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஆற விடணும். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விட்டால் போதும், நமக்கு வந்து செட் ஆயிரும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து நம்ம சின்ன சின்னதாக லட்டு மாதிரி உருட்டிடணும். இந்த மாதிரி நல்ல சாஃப்டான ரவா லட்டு வந்து நமக்கு கிடைக்கும். முந்திரி பருப்பு மேலே இருக்கிற மாதிரி இந்த மாதிரி உருட்டினோம்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு கப் ரவையில் நம்ம ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய சாஃப்டான ஒரு ரவா லட்டு. இதை மூணு நாள் வரைக்கும் வெளியே வச்சிங்கனாலுமே கெட்டு போகாமல் இருக்கும். அவ்வளோதான், எல்லா லட்டுவுமே நான் அதை மாதிரி உருட்டி எடுத்திருக்கேன். நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு கப் ரவைக்கு பத்து லட்டு வந்து கிடைக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.